السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العليم. கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கும் இன்னும் எங்கள் மாவட்டத்தினுடைய கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உண்டான ஆலிம் பெருமக்கள் அனைவர்களுக்கும் இன்னும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரியார்கள், சகோதரர்கள், கனவான்கள், மாணவ சகோதரர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எந்த வார்த்தைகளை கூறுவதின் மூலமாக எல்லா காலகட்டங்களிலும் நம் மீது நிலவு கொண்டிருக்குமோ அப்படிப்பட்ட சலாத்தை சொல்லியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹுசைனுக்கிட்ட ஒரு 500 ரூபா கொடுத்தேன். சரி, வந்துருச்சு. சுத்தமாக மறந்து போச்சு.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே,
சரி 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 சரி. நானும் வருவேன்.
ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் அந்த துறையின் சிறப்புகளை எடுத்து சொல்வார்கள்.
பள்ளிவாசல் திறக்கிறாங்கன்னு அழைப்பு கொடுக்கறதுக்காக வந்து போதும்.
அதே போன்று இந்த இல்முடைய சிறப்புகளை, உலமாக்களுடைய சிறப்புகளை அழகான முறையில் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் யார் இருப்பார்கள் என்றால் அவர்கள் ஆலிம் பெருமக்கள் மட்டும்தான். ஆலிம்களுடைய சிறப்பை பற்றி வேறு எவராலும் அழகாக தெளிவாக சொல்ல முடியாத ஆலிம்களை தவிர. எனவே இந்த சபையின் மூலமாக, இந்த முப்பெரும் விழாவின் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் இல்முடைய சிறப்புகள் என்ன, உலமாக்களுடைய கண்ணியம் என்ன, இந்த உலமாக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள், உரிமைகள், அவர்களுக்குண்டான கண்ணியத்தில் குறைபாடு செய்வதன் காரணமாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடியது என்பது சம்பந்தமாக 10 நிமிடங்களில் நான் பேசி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அருமையானதொரு உரையை நிகழ்த்த இருக்கின்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இறக்கி தந்த இறை வேதத்தை வதில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாஸ் வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன். அல்லாஹ் இறக்கி தந்திருக்கக்கூடிய இந்த குர்ஆனை விளங்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது, இது ஆலிம்கள் அல்லாத வேற யாராலும் முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் தான் ஆலிம்கள். இதனால் தான் குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே நபியின் மூலமாக இந்த உம்மத்தை பார்த்து கேட்கின்றான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆலிம்களுடைய தன்மை எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த இறக்கி வைத்த இந்த வேதத்தை அதில் உள்ளது உள்ளபடியாக உண்மையை விளங்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது, இது ஆலிம்கள் அல்லாத வேறு யாருக்கேனும் இருக்கிறதா என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனில் கேட்கின்றான். எனவே இதன் மூலம் அறிவு, ஆற்றல், பார்வையுடைய தன்மை, இது அனைத்தும் உடையது மார்க்க விஷயத்தில் ஆலிம்களுக்கு மட்டும்தான் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டு கூறுகின்றான். இத்தோடு மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, ஒரு முக்கியமான விஷயத்தை தன்னோடு இணைத்து சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் யார் என்றால் அவர் ஆலிம் பெருமக்கள் மட்டும்தான். ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன், அவன் அல்லாத வேறு எவரும் கிடையாது என்று அல்லாஹ் சாட்சி சொல்கின்றான். அவர்களோடு மலக்குமார்கள் சாட்சி சொல்கிறார்கள், அத்தோடு இல்மு உடையவர்களும் சாட்சி சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் தன்னோடு இணைத்து தன்னுடைய உலகியத்திற்கு, தன்னுடைய ஏகத்துவத்திற்கு சாட்சியாளராக அல்லாஹ் ஆக்கியது ஆலிம் பெருமக்கள் தான். எனவேதான் அல்லாஹ் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்வார்கள், இந்த ஆயத்தில் மட்டும் உலமாக்களுடைய சிறப்புகளை பற்றி 10 சிறப்புகளை அல்லாஹ் இங்கு சொல்லித் தருகிறான் என்பதாக இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்வார்கள். அவ்வளவு பெரிய அந்தஸ்து இந்த உலமா சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், இன்ன மஸலல் உலமாஇ ஃபில் அர்லி கமஸலின் நுஜூம் யுஹ்ததா பிஹி துலுமாத்தில் பர்ரி வல் பஹர் ஃபி துலுமாத்தில் பர்ரி வல் பஹர். இந்த சமுதாயத்திற்கு, அதாவது இந்த உலமாக்களுடைய உதாரணம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நட்சத்திரங்களை போன்றவர்கள். அந்த நட்சத்திரத்தை கொண்டு எவ்வாறு நிலத்திலேயும் கடலிலேயும் அவர்கள் வழிபெறுகின்றார்களோ, அதே போன்று உலமாக்களின் மூலமாகத்தான் இம்மை மறுமையினுடைய அனைத்து வெற்றிகளையும் பெற முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். இதனால்தான் இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவர்களுக்கு தீனிலே உண்டான விளக்கத்தை தருகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இன்று நாம் பார்க்கின்றோம், இன்னைக்கு மருத்துவத்துறையை படிக்கின்றார்கள், பொறியியல் படிக்கின்றார்கள், இன்னும் தத்தமது அறிவு ஆற்றலுக்கு திறமை தகுந்த மாதிரி ஒரு துறையை தேர்ந்து அவர்கள் அதில் பாண்டித்துவம் பெற்று தன்னுடைய திறமையை அவர்கள் நிரூபிக்கின்றார்கள். தன்னுடைய திறமை அவர்கள் நிரூபிக்கின்றார்கள். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களோடு சம்மந்தப்பட்டதுதான். ஆனால் இந்த இல்முடைய துறை இருக்கிறது, மார்க்க கல்வி இருக்கிறது, ஹாலிக்கோடு இவைகள் அனைத்தும் படைத்த அந்த படைத்த அல்லாஹ்வோடு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த இல்ம். அதனால்தான் மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு மனிதனுக்கு இந்த இல்மு கிடைக்கிறது என்று சொன்னால் நலவுகளில் ஆகப்பெரிய நலவு தான் இந்த இல்முடைய நலவு. இப்ப இதனுடைய அந்தஸ்து இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில குறைந்து போயிடுச்சு. இன்னைக்கு இந்த விழா ஏற்படுத்தப்பட்டிருக்கிற முக்கியமான காரணம் ஒன்று இதுதான். ஏன் நம்முடைய முன்னோர்கள் இன்னோர்களுடைய நினைவு கூறும் விதமாக கௌரவிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய 50-60 வயசு உள்ள மூத்த பெருமக்களுக்கு எல்லாம் தெரியும், நம்முடைய மாவட்டங்களில் 50 வருடத்திற்கு முன்னால் எவ்வளவு ஆலிம்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு ஊர்களுக்கும், குறிப்பாக பெரிய வடகரை, விசுவக்குடி, பூலாம்பாடி, அதே போல அரும்பாவூர், இது போன்ற பகுதிகளில் பார்த்தோம் என்று சொன்னால் உலமாக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்று குறைந்து கொண்டே போகிறது. எனவே உலமாக்கள் தங்களுடைய அந்தஸ்து என்ன, உலமாக்களுடைய அந்தஸ்து என்ன, இந்த இல்மின் மூலம் கிடைக்கப்படக்கூடிய சிறப்புகள் என்ன என்பதை இந்த சமுதாயம் வழங்கி இந்த இல்முக்காக வேண்டி தங்களுடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்க வேண்டும், இந்த இல்முக்காக வேண்டி தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃப்தி அக்பர் ஷரீப் சாப் அவங்க ஒரு பட்டமளிப்பு விழாவில் சொன்னாங்க, பெங்களூருடைய ஒரு பட்டமளிப்பு விழாவில், இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஆலிம் பெருமக்கள் குறைந்து போவதற்குண்டான காரணம் என்ன என்று அவர்கள் சொல்கின்ற நேரத்தில் இந்த சம்பவத்தை எடுத்து சொன்னார்கள். அங்கு நடத்தக்கூடிய ஒரு பெரிய செல்வந்தர், தனவந்தர், தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய மதரசாவை நடத்தி வருகின்றார்கள். அவர்களுடைய மதரசாவில் வருடந்தோறும் ஆலிம்களும் ஹாஃபில்களும் அதிகமாக உருவாகி கொண்டே வந்தார்கள். ஆனால் அவருடைய குடும்பத்தில் இருந்து ஆலிம் பெருமக்கள் உருவாகவில்லை, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்கள் உருவாகவில்லை. இது அவர்கள் கவலையாக இருந்தது. அந்த நேரத்தில் அங்கு இருந்த மூத்த ஆலிம் பெருமகனார் அவரிடத்தில் சென்று ஆலோசனை செய்கின்றார்கள். ஹஸ்ரத், என் மூலமாக, என்னுடைய மதரசாவின் மூலமாக பல ஆலிம்கள் ஹாஃபில்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய குடும்பத்தில் இருந்து ஆலிம்கள் உருவாகவில்லை, என்ன காரணம், எதனால் இருக்கும் என்பதை கேட்கின்ற சமயத்திலே அந்த மூத்த ஆலிம் பெருமகனார் சொன்னார்களா, நீங்க மதரசா நடத்துறீங்க, அந்த மதரசாவில் பணிபுரியக்கூடிய ஆலிம்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்கின்றீர், அவர்களுக்கு எவ்வாறு சம்பளம் கொடுக்கின்றீர் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்களாம், மாதந்தோறும் எல்லோரும் என்னுடைய அந்த அலுவலகத்திற்கு வந்து கையெழுத்து போட்டு சம்பளத்தை வாங்கி செல்வார்கள் என்று அந்த தனவந்தர் பதில் சொல்லுகின்றார். அப்பொழுது ஹஜரத் சொன்னாங்களா, இவ்வாறு செய்வது தவறு. நீங்கள் ஆலிமை நோக்கி சென்று அவர்களிடத்தில் அவருடைய தஃப்தரை நீட்டி கையெழுத்து பெற்று சம்பளத்தை அவருக்கு முன்னால் தட்டில் வைத்து ஹஜரத் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் அழைத்து சம்பளம் தராதீர்கள். அவர்களை தேடி போய் நீங்கள் சம்பளம் கொடுத்து அவரை வாங்கக்கூடியவராக்காதீர்கள். மாறாக ஒரு தட்டில் வையுங்கள், அவர் அதை எடுத்துக்கொள்ளட்டும். இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக, இவ்வாறு ஆலிம்களை கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக சொன்னார்கள். அவர் சொல்கின்றார், சில வருடங்களுக்கு பிறகு, அதாவது சில வருடம்னாக்க ஒரு 10-20 வருடங்களுக்கு பிறகு அந்த தனவந்தர் சொல்கின்றார், ஹஜ்ரத் இப்பொழுது என்னுடைய குடும்பத்தில் 70 ஹாஃபிஸ்கள் உருவாகிவிட்டார்கள் என்பதால். சுபஹானல்லாஹ் சொல்லுங்க. அப்போ ஒரு ஆலிமை கண்ணியப்படுத்தியதன் காரணமாக அவர்கள் குடும்பத்தார்களிடத்தில் இவ்வளோ உலமா பெருமக்கள் ஹாஃபிஸ்கள் உருவாகி இருக்கின்றார்கள் என்றால் இந்த இல்முடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது, இல்முடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது? அதனால்தான் இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அவர் சொன்னார்கள், மின சுன்னதி அர்பாத்துன் ஐ யுவக்கிர, 4 நபர்களை கண்ணியப்படுத்துவது சுன்னத் என்பதா சொன்னார்கள். முதலாவது அல் ஆலிம், ஆலிமை கண்ணியப்படுத்துவது சுன்னத். துஷைபா, வயோதிகர், மூத்தவர்களை முதியவர்களை கண்ணியப்படுத்துவது சுன்னத். இதே போன்று அஸ் சுல்தான், அரசர்களை கண்ணியப்படுத்துவது, அல் வாலித், தந்தையை கண்ணியப்படுத்துவது. இந்த 4 நபர்களை கண்ணியப்படுத்துவது சுன்னத் என்பதாக இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். இதே போன்று இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ஒரு கடுமையான ஒரு விஷயத்தை சொன்னார்கள், லுஹூமுல் உலமாஇ மஸ்மூமத்துன் என்பதாக. ஆலிம்களை கேலி செய்யக்கூடியவர்கள், ஆலிம்களை கண்ணிய குறைவாக நடத்தக்கூடியவர்கள், ஆலிம்களை ஏளனம் செய்யக்கூடிய முடிவு என்னவாகும் என்று சொன்னால், அவர்கள் தீனுடைய விஷயத்திலே சந்தேகம் கொள்ளக்கூடியவர்களாக உருவாகுவார்கள். அவர்கள் தீனுடைய விஷயத்தில் எப்பொழுது சந்தேகம் கொள்வார்களோ தீனை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறக்கூடியவர்களாக, மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை இல்லாததாகவும் இல்லாததை இருக்கக்கூடியதாகவும் அவர்கள் தங்களுக்கு தாங்களே தங்களுடைய சிந்தனைகள், அறிவு என்ன சொல்கிறார் அதற்கு நடக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். இறுதியாக அவருடைய மௌத்துக்கு பின்னால் அவருடைய உள்ளம் செத்து போய்விடும், அவருடைய உள்ளம் மரணித்து விடும் என்பதாக சொன்னார்கள். ஏன்?
லுஹூமுல் உலமாய் மஸ்மூமத்துன், உலமாக்களுடைய கறிகள் இருக்கிறது, அது கடுமையான விஷம் துவைக்கப்பட்ட கறி என்பதாக. இதன் மூலம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கேட்கின்றான் அல்லவா, அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. ஒரு முஸ்லிமான மூமினான மனிதனை பற்றி புறம் பேசுவது இருக்கிறது, அவருடைய கறியை சாப்பிடுவதை போல, அதை நீங்கள் வெறுக்க மாட்டீர்களா? அதே போல ஒரு ஆலிமை பற்றி புறம் பேசுவது இருக்கிறதே, அவருடைய கறியை சாப்பிடுவதை போல. இந்த கறி இருக்கிறது கடுமையான விஷம் துவைக்கப்பட்டது என்பதை தான் இங்கே அவர்கள் உணர்த்துகின்றார்கள். எனவே நம்முடைய ஆலிம் பெருமக்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, இங்கு அதிகமான நிர்வாக பெருமக்கள், சமுதாய புரவலர்கள், தனவந்தர்கள், இன்னும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அதனால் நாம் ஒரு விஷயத்தை விளக்க ஆசைப்படுகின்றோம். இன்று மற்ற சமுதாயத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்குண்டான மத குருமார்கள் கொடுக்கப்படக்கூடிய அந்த கண்ணியம், அந்த சிறப்பு இன்று இந்த சமுதாயத்தில் உண்டான ஆலிம் பெருமக்களுக்கு கொடுக்கப்படுவதில்லையே. நம்முடைய நண்பர் ஒருவர் மதுரவாயில இமாமத் செய்து கொண்டிருக்கிறார். அங்கு பார்த்தோம்னா ரோட்ல ஒரு சர்ச்சு பள்ளியாசல் சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்துல உருவாக்கிட்டாங்க சர்ச்சு, பக்கத்தில் பள்ளியாசல் இருக்கும். அப்ப அந்த சர்ச்சில் உள்ள பாதிரியாரும் இவரும் ஒரு நாள் சந்திச்சு பேசுறாங்க நட்பின் அடிப்படையில். இப்ப கேட்டா, ஹசரத் எப்படி இருக்கிறியா, நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த பாதிரியார் கேட்கிறார். இவர் சொல்ல, நல்லா இருக்கிறான் மாஷா அல்லாஹ். அப்ப பேச்சுவாக்கில் அவர் கேட்டாரா, ஹசரத் உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் தராங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப சொன்னாங்களா, நீங்க முதலாவதா உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தரேன்னு சொல்லுங்க, பிறகு நான் சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். யாரும் நம்ம ஆலிம் சார். அப்ப சொன்னா, எனக்கு வாரத்திற்கு 40,000 ரூபாய் சம்பளம் தராங்க. யாரு சொல்றா? பாதிரி, கிறிஸ்துவ பாதிரி சொல்கிறார், எனக்கு வாரத்திற்கு 40,000 ரூபாய். அன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்ன வசூல் ஆகுதோ அது அத்தனை எனக்கு. அப்ப மாசத்துக்கு 1,60,000 ரூபாய். அப்ப ஹசரத் கேட்டாங்களா, உங்களுக்கு எவ்வளோங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இப்ப ஹசரத் சொன்னாரா, எனக்கு வருஷ சம்பளமே அவ்வளவுதாங்க அப்படின்னாரு. அவங்க வருஷத்துக்கு 1,60,000 வாங்குறாங்க. இவருக்கு எவ்வளோங்க வருஷத்துக்கு? என்னது? மாசத்துக்கே அவ்வளவுதான், மாசத்துக்கே இவ்வளவுதான். எனவே கண்ணியமானவர்களே, இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா அவர் மாசத்துக்கு 1,60,000 வாங்குறார். இன்னைக்கு ஆலிம் வருஷத்துக்கு 1,60,000 வாங்குறார். அப்ப அவர்கள் எவ்வாறு தங்களுடைய மத குருமார்களை கண்ணியப்படுத்துகிறார்கள்? ஆனால் அவர்களை விட மூத்தவர்கள், உயர்ந்தவர்கள் யாருன்னு சொன்னா இந்த உம்மத்துடைய உலமா பெருமக்கள். இது நான் சொல்லல, யார் சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள்.
முந்தைய சமுதாயத்தில் ஆலிம் பெருமக்கள் கெட்டவர்கள், ஆனால் இன்றைய சமுதாயத்தில் ஆலிம் பெருமக்கள் தான் நல்லவர்கள், உயர்ந்தவர்கள். காரணம், அன்றைய ஆலிம் பெருமக்கள், அதாவது யகூதி நசாராக்கள், அவர்களுடைய வேதத்தை மாற்றிவிட்டார்கள், தங்களோட மனோ இச்சைக்கு தோதுவாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் கூட ஆலிம் பெருமக்கள் இதுவரையிலும் 1500 ஆண்டுகள் ஆகிவிட்டது, குரானிலோ ஹதீஸிலோ எந்த ஒரு புள்ளியையும் அவர்கள் மாற்றவில்லை. மாறா குரானை பாதுகாத்து வரக்கூடியவர்கள் தான் இவர்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர்கள். எனவே இவர்களுடைய தேவை இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு தேவை என்று சொன்னால், எவ்வாறு நீங்கள் உணவு குடிப்பு உங்களுக்கு அவசியமோ தேவையோ, அதுபோல இந்த சமுதாயத்திற்கு ஆலிம்களுடைய தேவை அவசியம் என்று அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்து சொல்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த உயர்ந்த சமுதாயத்தை இந்த மாவட்டங்களில் உருவாக்க வேண்டும், அதற்கு அடித்தளமாக இந்த விழா அமைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த விழா அமைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா இதனை ஏற்றுக்கொண்டு எந்த நோக்கத்திற்காக வேண்டி இது அமைக்கப்பட்டதோ அதனுடைய பலாபலன்களை அல்லாஹ் தாலா இந்த பகுதியில் ஏற்படுத்தி தருவானாக. நாம் ஒவ்வொருவரும் ஆசை ஆர்வம் கொள்ள வேண்டும். வந்திருக்கக்கூடிய சமுதாய பெருமக்கள் நம்முடைய வீடுகளில் இருந்து ஒரு நபரையாவது இந்த தீனுக்காக வேண்டி அர்ப்பணிக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் ஹாஃபிஸாக அதே போல ஆலிம்களாக நாம் உருவாக்குவோம் என்று நாம் ஒருவரும் உறுதி கொள்வோம். செய்வோம் இன்ஷா அல்லாஹ். யாரால் நம்முடைய பிள்ளைகள் ஆலிம்களாக ஹாஃபிஸாக உருவாக்கலாம் சொல்லுங்களேன், கை தூக்குங்களேன் அப்படியே. அல்லாஹ் தாலா எல்லாரையும் கபூல் செய்வானாக. சந்ததி சந்ததிகளை ஆலிம்களும் ஹாஃபிஸுகளும் தாய்களும் அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.